சுவாமி, இப்போ குரு என்று சொல்லிக்கொண்டு நடனம் ஆடுகிறார்களே, இது சரியா? சுவாமி, இப்போ குரு என்று சொல்லிக்கொண்டு நடனம் ஆடுகிறார்களே, இது சரியா?
அதாவது இது வந்து ஒரு சரியான கேள்விதான். குருமார்கள் அப்படிங்கிறவங்க வந்து எப்பொழுதும் ஆடுவதில்லை. சில நேரங்களிலே ஏதேனும் வந்து ஒரு விழாக்கள் நடக்கும் பொழுது, சிவன் ராத்திரி இது மாதிரியான சில விழாக்கள் நடக்கும் பொழுது, அங்கே இசைக்கருவிகள் இசைக்கப்படும் பொழுது வந்து சும்மா வந்து அவர்களுக்குள் ஏதோ ஒன்று தோன்றும் பொழுது ஆடுகிறார்கள். நாட்டியம் ஆடுவது என்பது ஒரு செயல். இதுல ஒரு செயல் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், அவர்களுக்கு அகங்காரம் இருக்காது. அகங்காரம் சென்றுவிடும். நாம் ஒரு விஷயத்திலே வந்து ரொம்ப ஈடுபாடோடு அந்த இசைக்கேற்ப நடனம் ஆடுகிறோம் என்று சொன்னால், அல்லது அவர்களுக்கு பிடித்த மாதிரியான நாட்டியம் ஆடுகிறார்கள் என்று சொன்னால், அதிலே பல விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. அவர்கள் தங்களை மறந்து ஆடுகின்ற பொழுது அதிலே அகங்காரம் என்பது அவர்களை விட்டு முழுவதுமாக நீங்கி விடுகிறது. இந்த அகங்காரம் ஒழிவதற்கு இந்த நாட்டியம் ஒரு ஒரு கருவிதான். அதாவது சிவபெருமானே வந்து ருத்ரம் கோபம் அடையும் போது ருத்ர தாண்டவம் ஆடியிருக்கிறார். ஆனந்தமாக இருக்கும் பொழுது ஆனந்த தாண்டவம் என்று ஆடியிருக்கிறார். இது அனைத்துமே வந்து சிவபக்தர்களுக்கானது. சிவபக்தர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய செயல் இது. இதுல வந்து வேறுபாடுகள் கிடையாது. சிவபக்தன் தான் என்பது இல்லை, மற்ற பக்தர்களும் ஆடக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. இதுல எந்த விதமான தவறுகளும் கிடையாது. ஆனால் தவறான கண்ணோட்டத்தோடு பார்ப்பதும், தவறாகவே அதை நாட்டி அந்த ஆட்டத்தை ஆடி பெண்களை கவர்ச்சியோடு இழுப்பதும் தான் தவறு. இதில் இரு இதிலிருந்து மாறுபட்டு பொது வாழ்க்கையிலே சில விஷயங்களை கடைபிடித்தார்களே ஆனால் கெட்ட பெயரோ, அதாவது வந்து இவர்களுடைய பெயர்கள், இவர்களுடைய அந்த புகழ் மங்குவதில்லை. ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு இது செயற்கையாக மாறும் மாறும் பொழுது, இயற்கையாக இருக்கும் பொழுது வரை பாதிப்பில்லை. செயற்கையான நடனங்கள் வரும் பொழுதுதான் பாதிப்புகளை உருவாக்குறது. இதற்கு உதாரணமாக முன்னாடி நடந்த சம்பவங்கள் நிறைய பேருக்கு தெரியும். அவர்கள் பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை. சிறைகள் எல்லாம் சென்று வந்தார்கள். இது எல்லாமே ஏமாற்றுக்காரர்களுடைய வேலை. திடீரென்று முருகனை போல் வேடமிட்டு ஆடுவதும், திடீரென்று பரமாத்மாவை போல் வேடமிட்டு ஆடுவதும், திடீரென்று பெருமாளை போல் வேடமிட்டு கொண்டு உட்காருவதும், இதையெல்லாம் வந்து ஒரு மோசமான மக்களை ஏமாற்றக்கூடிய செயல்கள். இதையெல்லாம் தான் நாம் தவிர்க்க வேண்டுமே தவிர, ஏதோ சில குருமார்கள் ஒன்று இருவர்கள் இந்த மாதிரி விழாக்களில் ஆடும் பொழுது, அதாவது இது எல்லாம் தவறு என்று நாம் சொல்லிக் கொண்டிருப்பதில் அர்த்தம் இல்லை. அது அவரவர்கள் மனதுக்கு சரி என்று படுவதை செய்கிறார்கள். ஆனால் லட்சக்கணக்கான மக்கள் இதை ஆமோதிக்கும் பொழுது இது சரியா முட்டாள்தனமா என்ற என்ற பேச்சு வரு வரும். இதை இதற்கு வந்து விடை சொல்ல யாராலும் முடியாது. காரணம், அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே புரிந்த ஒரு விஷயம் அது. வெளியிலிருந்து நாம் பார் பார்க்கிற பொழுது அதனுடைய தன்மை நமக்கு புரியாது. அதனால் இதை இதுவும் ஒரு விதமான ஒரு விஷயம்தான். உதாரணத்துக்கே சொல்லணும் அப்படின்னா, காரில் வந்து நான் பல யாத்திரைகள் செல்வது உண்டு. சிவன் கோயில்களுக்கும் எல்லாம் வந்து யாத்திரையும் செல்வது உண்டு. என்னுடைய காரை எடுத்துக்கொண்டு நானே ஓட்டுநராக இருந்து நானே ஓட்டி சென்றிருக்கிறேன். அப்பொழுது என்னுடைய ஸ்டேரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய சிவனுடைய பாட்டுகள் எல்லாம் அதில் வரும். சில பாட்டுகளால் நான் ரொம்பவே ஈர்க்கப்பட்டால் என்ன செய்வேன் என்றால், காரை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு சற்று நேரம் அமைதியாக அந்த அந்த பாட்டோடு இணைந்து விடுவேன், அந்த பாடலோடு இணைந்து விடுவேன். சில சமயங்களில் கதை வந்து காரிலிருந்து இறங்கி எனக்கு பிடித்த மாதிரி நான் ஆட்டம் போட்ட நாட்களும் உண்டு. இதை பார்த்து ரோட்டிலிருந்து என்னோடு சேர்ந்து ஆடியவர்களும் உண்டு. இதெல்லாம் வந்து ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தை ஆனந்தத்தை தர தரக்கூடியதாக இருந்தது. ஆனால் இதை நான் எந்த ஒரு இடத்திலும் விளம்பரம் செய்து கொண்டதில்லை. காரணம், அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இது வந்து அவரவர் சம்பந்தப்பட்ட, அவரவர் உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இது. அதனால் இந்த நாட்டியம் என்பது இது வந்து தவறாக சொல்லப்படவில்லை. காரணம், இது சிவனிலிருந்து வந்தது, இறைவன்களிடமிருந்து வந்தது. அதுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. நம சிவாய, நம சிவாய.
Yeah.